எங்கள் அண்ணல் நபி செல்லும் வழி பாதை மணக்கும், எங்கள் செம்மல் நபி சொல்லும் மொழி செவி நிற்கும். எங்கள் அண்ணல் நபி செல்லும் வழி பாதை மணக்கும்.
يا أكرم الخلق ما لمن نلوذ به سواك عنده للحادث اللممي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. قال الله تعالى في شان حبيبه: أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحابه وبارك وسلم عليه. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكان فضل الله عليك عظيما. قال نبينا صلى الله عليه وسلم: حياتي خير لكم مماتي خير لكم. صدق الله، صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. நம்மையெல்லாம் புனிதமான இந்த திர்மிதீ மஜ்லிஸிலே அமர வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கும் அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமா. எனக்கு பொதுவாகவே ஒரு விருப்பம் இருந்து கொண்டே இருக்கும். தமிழகம் தழுவி ஆங்காங்கு நூற்றாண்டுகள் கண்ட மஜ்லிஸ் புகாரி ஷரீஃப் மஜ்லிஸ்.
மிக பிரபலமான ஊர்களிலே நூற்றாண்டை தாண்டியெல்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய புகாரி ஷரீஃப் மஜ்லிஸ் புனிதமானது. அந்த புகாரி ஷரீஃப் மஜ்லிஸிற்கு நிறைவாக துவா மஜ்லிஸ் என்பதாக ஒன்று வைப்பார்கள். தஹ்லான் இமாம் அவர்கள் கட்டிய அந்த துவா மஜ்லிஸிலே தமிழகம் தழுவி கேரளாவெல்லாம் அங்கிருந்தெல்லாம் ஜனங்க மக்களெல்லாம் வந்து இந்த பரக்கத்தான அந்த மஜ்லிஸிலே கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக இருப்பார்கள். புகாரி ஷெரீஃபிற்கு இருக்கக்கூடிய அந்தஸ்தை பற்றி உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். அதுபோல சிஹாசித்தா என்று சொல்லப்படக்கூடிய 6 இமாம்களும் ஹதீசு கலைக்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்தவர்கள். ஹதீசு கலையினுடைய இமாம்கள் எல்லாம் ஆசிக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காதலர்கள் என்பதாக சொன்னால், பேரின்ப காதலர்கள் என்பதாக சொன்னால் அது மிகையான ஒரு வார்த்தையாக இருக்காது. உள்ளதும் அப்படித்தான். அந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழிக்காக வேண்டி, ஹதீஸுக்காக வேண்டி தன்னையே அர்ப்பணித்தார்கள், குடும்பத்தை தியாகம் செய்தார்கள். என்ன என்ன சிரமங்களை எல்லாம் அதில் மேற்கொள்ள வேண்டுமோ, அறிவுக்கு எட்டாத சிரமங்களை எல்லாம் அவர்கள் அடைந்து இந்த கலையை இந்த மண்ணுலகிற்கு தந்திருக்கிறார்கள் என்பதாக சொன்னால், தீனுக்கு ஆற்றக்கூடிய சேவை இதைவிட ஒரு பெரிய சேவை என்னவாக இருக்க முடியும்? அத்தகைய சிஹா சித்தாக்களை தந்த அந்த மாபெரும் இமாம்கள் நமது உயிரை விட மேலானவர்கள். முஸ்லிம் இமாமாக இருக்கட்டும், இப்னு மாஜாவாக இருக்கட்டும், அபூதாவூத் இமாமாக இருக்கட்டும், நஸஈ, திர்மிதீ. அப்போ எனக்கு ஒரு உள்ளொரு ஆசை, புகாரி ஷெரீஃபுங்கிறது குர்ஆனுக்கு அடுத்தபடியான அந்தஸ்து, அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதற்கு அடுத்ததாக முஸ்லிம் ஷரீஃப், அதற்கு அடுத்ததாக இப்னு மாஜா என்பதாக ஒரு அமைப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது, ஒரு தரவரிசை. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது எல்லா அந்த ஹதீஸு கிரந்தங்களுக்கும் ஒரு மஜ்லிஸ் வைத்தால் நன்றாக இருக்குமே என்பதாக, மக்களுக்கு அது சம்பந்தப்பட்ட செய்திகள் இன்னும் ஆழமாக இன்னும் விரிவாக கிடைக்குமே என்பதெல்லாம் எனக்கு ஒரு ஆசை உள்ளூர இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு மைல் கல்லை எங்கிருந்து முடித்து சென்ற நான் இதை பல உலமாக்களிடம் சொல்லியும் இருக்கிறேன்.
எனது ஆசையை தெரியப்படுத்தியும் இருக்கிறேன். யோசிக்கிறார்கள், முஸ்லிம் மஜ்லிஸ் என்பதாக, அபூதாவுது மஜ்லிஸ் என்பதாக, இப்படி ஆங்காங்கே முஸ்லிம்களை பெருவாரியாக கொண்ட நகரங்களிலே வைத்தால் நன்றாக இருக்குமே என்பதாக நான் சொல்லும் பொழுது தமிழகத்தினுடைய பிரபல ஹதீசு தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு பேச்சாளர் சொல்லுகிறார்கள், முஸ்லிம் ஷெரீஃப் மஜ்லிஸு குறிப்பிட்ட ஊரிலே, பிரபலமான ஊரிலே நடந்தது. நான் போய் முஸ்லிம் ஷெரீஃபை பற்றி நான் பேசிவிட்டு வந்திருக்கிறேன் என்பதாக சொன்னார்கள். அதற்கு அடுத்த ஒரு மைல்கல்லாக நான் பார்ப்பதாக இருந்தால் நமது பிள்ளைகள் இங்கிருந்து முடித்து சென்ற கலீமி உலமாக்கல் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த SHAMAYIL TIRMIDHI மஜ்லிஸ், SHAMAYIL TIRMIDHI மஜ்லிஸ் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட திர்மிதி மஜ்லிஸ் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய முதல் ஆலோசனை என்னவென்று சொன்னால், இன்றிலிருந்து நடக்கக்கூடிய இந்த திர்மிதி மஜ்லிஸை யார் யாரெல்லாம் பேசுகிறார்களோ அதை பற்றித்தான் எல்லாமே அதை சுற்றித்தான் இருக்கும். தலைப்புகள் முழுக்க முழுக்க அப்படித்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய உலமாக்களும் அதைத்தான் பேச இருக்கிறார்கள் என்று இருக்கும் பொழுது குறிப்புகளை எடுத்துக்கொள்ளுங்கள். தாங்கள் பேசக்கூடிய அந்த சப்ஜெக்டிலே அந்த தலைப்பில் இருக்கக்கூடிய விஷயங்களை மாத்திரம் உங்களது சிந்தனைக்கு வைத்துக் கொள்ளாமல் யாரெல்லாம் இந்த தலைப்பில் பேசுகிறார்களோ, என்ன விஷயங்களை நுணுக்கங்களை நமக்கு மத்தியிலே பேசுகிறார்களோ அதையெல்லாம் ஒரு குறிப்பேட்டில் எடுத்துக்கொண்டால் அதை நாம் தெரியாததை தெரிந்திருக்கிறோம் என்ற ஒரு அர்த்தமும் பிற மக்களுக்கு தப்லீக தீன் நாம் செய்யக்கூடிய ஒரு பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். செய்யலாம்ல இன்ஷா அல்லாஹ். அலட்சியமாக இருக்காமல் முதல் ஆலோசனையாக திருமதியை பற்றி பேச வாங்க முடியும். அது ஆழம் தெரியாத கடலாக இருக்கும். அது முங்குனா அவ்வளோதான், நம்ம காணாமலே போயிடுவோம். அத்தகைய திர்மிதீ ஷரீஃப் அதை பற்றி பேசுவதற்கு என்ன இருக்கிறது? திர்மிதி இமாமை பற்றி நாம் என்ன பேச முடியும்? சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் ஒரு சில வார்த்தைகள். என்ன அறிமுக உரை தானே இது. அறிமுக உரை என்பதாக வரும் பொழுது ஒரு சில வார்த்தைகள் ரத்தன சுருக்கமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் அழகு. அந்த அடிப்படையில் ஒரு சில வாசகங்கள் திர்மிதி இமாம். இன்னொன்றை நாம் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். எனது உஸ்தாது பெருந்தகை சொல்லுகிறார்கள், இமாம்கள் எல்லாம் நாற்பெரும் இமாம்கள், ஃபிக்குடைய உலமாக்கள், மதுஹபுடைய இமாம்கள், ஹதீஸினுடைய இமாம்கள் எல்லாம் குத்துபு கௌசானியத்தை படித்தரத்தை எல்லாம் தாண்டியவர்கள். குத்துபானியத்து கௌசானியத்துடைய படித்தரத்தை எல்லாம் கடந்தவர்கள். எல்லா குத்துபுமார்களும் கௌசுமார்களும் அந்த இமாம்களை பின்பற்றித்தான் ஆக வேண்டும்.
சிஹாசித்தாவினுடைய இமாம்களுடைய அவர்கள் எடுத்து ஏம்பிய அந்த ஹதீஸ் படிக்குத்தான் வாழ வேண்டும் என்று கட்டாயத்தில் இருக்கும் பொழுது, அப்ப இந்த படித்தரங்களுக்கெல்லாம் அவர்கள் மேலோங்கியவர்கள் என்றுதானே நாம் நினைக்க வேண்டும். அதுதான் மனசுல பதியணும். ஏதோ ஹதீஸ்களை தந்திருக்கிறாங்க, ஏதோ ஹதீஸை வந்து சமுதாயத்திற்கு பரத்த அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் மாத்திரமல்ல, என்ன என்ன தரஜாத்துகள் விலாயத்துடைய தரஜாத்துகள் என்னவெல்லாம் இருக்கிறதோ, அபுதால்கள், நொக்கபாக்கள், நுஜபாக்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்களோ, குத்துபானியத்து கொடுக்க கௌசானியத்து என்ற படித்தரங்களுக்கெல்லாம் மேலானவர்கள் என்ற உண்மையை நாம் கராமாத்துகளை சொல்வதாக இருந்தால் ஏராளமான கராமாத்துகளை சொல்லலாம். ஒவ்வொரு இமாம்களுக்கும் இருக்கக்கூடிய கராமாத்துகளை வைத்து அவர்களை விலாயத்துடைய சீதவிகள் வெளியுள்ளாக்கள் என்பதாக முடிவும் செய்யக்கூடாது. ஆனால் கராமாத்துகள் இருந்திருக்கிறது ஒவ்வொரு இமாம்கள்ட்டையும். இப்போ அதையெல்லாம் சொன்னால் அது ஒரு நீண்ட ஒரு செய்தியாக அது ஆகிவிடும். திர்மிதீ இமாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி 209 பிறக்கிறார்கள். அவர்களுடைய மறைவு ஹிஜ்ரி 279 மறைகிறார்கள். உலகத்திலே 70 வயது வரை வாழ்ந்திருக்கிறார்கள். உலக மகா சாதனை அது. இரண்டாவது, சிஹாசித்தாவில் வரக்கூடிய அந்த இமாம்கள் எல்லாம், அதை தந்த இமாம்கள் எல்லாம் எந்த இமாமையும் தக்லீது செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏனென்று சொன்னால் அவர்களே மாபெரும் இமாம்கள், மாபெரும் முஜ்தஹிதீன்கள். ஒரு ஹதீஸை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள், தருகிறார்கள் என்பதாக சொன்னா அதில் இஜ்திஹாது செய்து தனது மதுஹபையும் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அத்தகைய மகத்தான அந்தஸ்துக்குரிய அந்த இமாம்களிலே மிக முக்கியமான இடத்தில் இருப்பவர்கள் இமாம் திர்மிதீ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவர்களுடைய முழு பெயர் முஹம்மத் பின் ஈசா திர்மிதீ என்பதாக. கடற்கரையோரமாக இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் நகரத்தில் தான் அவர்கள் பிறக்கிறார்கள். அந்த நகரத்திலேயே அவர்கள் வஃபாத்தாகி அடக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுடைய சிறப்புகளை நாம் சொல்லினால் லா துஹுசா ஜாயிபுஹு என்பதாகத்தான் அரபியிலே சொல்ல வேண்டும். இவர்களிடம் இந்த சமுதாயம் பெற்றிருக்கக்கூடிய ஆச்சரியங்களும் ஹிதாயத்துகளையும் நாம் எண்ணில் ஒரு எண்ணிக்கையில் கொண்டு வரவே முடியாதுங்க. சொல்லுவார்கள், ஒரு செய்தியிலே சொல்லுகிறார்கள், இமாம் புகாரியினுடைய ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சிறந்த மாணவர்களில் ஒரு மாணவராக இவர்கள் திகழ்கிறார்கள்.
இமாம் புகாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எந்த உஸ்தாதிடம் கல்வியை படித்து ஹதீஸ் கலை அவர்கள் எடுத்துக்கொண்டார்களோ அந்த உஸ்தாதுகளில் சில உஸ்தாதுகளிடத்தில் போய் படித்திருக்கிறார்கள் என்ற பெருமையெல்லாம் இவர்களுக்கு சொந்தம். அத்தகைய இமாம் திர்மிதீ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பொதுவாகவே ஒரு உஸ்தாதுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் என்பதாக சொன்னால், எப்படி இருக்க வேண்டும் என்பதல்ல, எப்படி இருக்கும் மாணவர்களை வைத்துத்தான் இருக்கும். மாணவர்கள், நான் அப்படித்தான் உணர்றேன், என் உஸ்தாதுகளும் அப்படித்தான் நினைச்சாங்க. மாணவர்களை வைத்துத்தான் ஒரு உஸ்தாதுடைய வளர்ச்சி இருக்கும். இல்முடைய அமலுடைய வளர்ச்சி எல்லாம் மாணவர்களை வைத்துத்தான் அல்லாஹ் அப்படித்தான் வச்சிருக்கிறான். அது அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய நியதியாக இருக்கும். மாணவர்களை தவிர்த்து விட்டு ஒரு உஸ்தாதுடைய வளர்ச்சியை நாம் பார்க்கவே முடியாது. இதோ சொல்ல வருகிறார்கள் பாருங்கள். இஸ்தஃபத்து மின்க மாலம் தஸ்தஃபித்த மின்னி. இமாம் புகாரி இமாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாசகம். பா திர்மிதீ, என்னிடத்தில் நீ பெற்ற கல்வி ஞானத்தை விட, என்னிடத்தில் நீ பெற்ற பிரயோஜனங்களை விட நான் உன்னிடத்தில் பெற்றது இருக்குது, அது அதிகம்ங்கிறாங்க. யார் சொல்றா? திர்மிதீ இமாம், புகாரி இமாம் அவர்கள் இமாம் திர்மிதீ இமாமை பார்த்து என்ன சொல்றாங்க பாருங்க. நாம் அன்னைக்கு புகாரி ஷெரீஃபு, புகாரி இமாம உயிரை விட மேலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு சொன்ன செய்தி என்னவென்று சொன்னால், திர்மிதீ, நீ என்னிடத்தில் பெற்ற பலனை விட, கல்வி ஞானத்தை விட நான் உன்னிடத்தில் பெற்ற கல்வி ஞானம் அதிகம் என்பதாக சொல்லுகிறார்கள். எங்க இது? என்ன தலை மாத்தி பாத்தியா உதற மாதிரி இருக்குது. என்ன இது? நாம எப்படி எல்லாமும் கற்பனை பண்ணி வச்சிருக்கிறோம். என்ன கருத்தில் அவர்கள் சொன்னார்கள், எதை மனதில் வைத்து அவர்கள் பேசுகிறார்கள் என்பதாக சொன்னா, இமாம் புகாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கியாமத்து வரை அன்றும் இன்றும் தனி இடம் உண்டு, தனி அந்தஸ்து உண்டு. அந்த அந்தஸ்தை யாரும் நெருங்கவே முடியாது. எந்த ஹதீஸினுடைய இமாம்களும் நெருங்கவே முடியாதுங்க. அத்தகைய மாபெரும் இமாம் புகாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன, அவர்களை சொல்லுவார்கள், திர்மிதீ இமாம் என்னவோ ஹதீஸ் பண்ணனுடைய மலைகளில் மிக உயர்ந்த மலையாக அவர்கள் இருந்தாலும் கூட, காணமின் ஜிபாலில் ஹதீஸ் என்பதாக அவர்களை பற்றி வரலாற்று ஆசிரியர்கள் சொன்னாலும் கூட, நிபுணர்கள் நமக்கு எடுத்து சொன்னாலும் கூட, இமாம் புகாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சம்ச சமாயி ஃபில் ஹாதல் ஃபன் என்பதாக அடையாளப்படுத்துகிறார்கள். இந்த ஹதீஸினுடைய கலையிலே இமாம் புகாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் விண்ணிலே வானிலே பிரகாசிக்கும் சூரியனை விட மேலானவர்கள் என்பதாக இருந்தாலும் ஏன் இந்த வார்த்தை வரணும்? இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு இலக்கணத்தை அவர்கள் சொல்லுகிறார்களே மாணவர்களை பார்த்து. புகாரி இமாம்கிட்ட படித்தது தானே இமாம் திர்மிதீ இமாம் அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு தருகிறார்கள் என்பதாக சொன்னா, இமாம் புகாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அருள் பார்வை தானே, அவர்கள்ட்ட இருந்து மண்டியிட்ட பெற்ற பாடத்தை தானே தருகிறார்கள். ஆனால் இங்கே அப்படியே தலைமாற்றி அவர்கள் பேசுகிறார்கள் என்பதாக சொன்னால் அந்த கருத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். பொதுவாகவே இஃபாதா இஸ்திஃபாதா, உஸ்தாது இஃபாதா செய்வார்கள், தான் பெற்ற கல்வி ஞானத்தை மக்களுக்கு போதிப்பார்கள். மாணவர்கள் இஸ்திஃபாதா, தன் ஷேக்கிடமிருந்து தனது உஸ்தாதிடமிருந்து அந்த கல்வி ஞானத்தை அவர்கள் பெறுவார்கள். எப்படி வந்து ஒரு மாணவர் இஸ்திஃபாதா தன் ஷேக்கிடமிருந்து தன் உஸ்தாதிடமிருந்து கல்வி ஞானத்தை பெறுவதற்கு தேவையாக இருக்கிறாரோ, நாம் எல்லாம் உஸ்தாதின் பக்கம் தேவையாக இருக்கிறோம். அதை விட அதிகமாக உஸ்தாது தன் மாணவனுக்கு கல்வி ஞானத்தை கொடுப்பதிலே மிக அதிக அளவில் தேவையாக இருக்கிறார்கள். என்ன ஒரு இலக்கணம் பாருங்க. நீ என்னிடத்தில் பெற்றதை விட நான் உன்னிடத்தில் பெற்றது அதிகம்ங்கிறாங்க இமாம் புகாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இமாம் திர்மிதியை பார்த்து. எந்த உள்ளர்த்தத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்பதாக சொன்னா, நான் உன்னிடத்தில் கொடுத்த அந்த கல்வி ஞானம் இருக்கிறதே, அதாவது பொதுவாக ஒரு உஸ்தாது ஒரு ஷேகு எந்த ஃபன்னில் எந்த துறையில் அவர்கள் ஜொலித்தாலும் சரிதான், தனது அதாவது தான் ஆழ்ந்த புலமை பெற்றிருந்த அந்த ஃபன்னிலிருந்து மாணவர்களுக்கு கொடுப்பதற்காக வேண்டி, தேட்டம் உள்ளவர்களுக்கு அள்ளி வழங்குவதற்காக வேண்டி அந்த தகுதி மிக்க மாணவர்களை அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவர்கள் சொன்ன வார்த்தை, நீ இஸ்திஃபாதா செய்வதை விட நான் உன்னிடத்தில் இஃபாதா செய்தது மிக அதிக அளவிலாக இருக்கும். ஒரு கட்டத்திலே இமாம் திர்மிதீ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி புறப்படுகிறார்கள். பொதுவாகவே இவர்களை பற்றி ஒரு துணுக்கு செய்தி என்னவென்று சொன்னால், இவர்கள் பிறவியிலேயே அந்தகராக இருந்தார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. பிறவியிலேயே அந்தகராக இருந்தாங்க, கண் தெரியாத இவர்களுக்கு கண் தெரியாதவர்கள் செய்த இந்த மாபெரும் சாதனை. இன்னொரு துணுக்கு செய்தியும் என்னவென்று சொன்னால், இல்லை இல்லை, பிறவியிலேயே இவர்கள் வந்து அந்தகராக இல்லை, குருடன் சொல்றதுக்கு வெக்கப்படுற, அப்படி சொல்லவே கூடாது.
குருட்டுத்தன்மை எல்லாம் நமக்குத்தான் சொந்தம். யாருக்கும் போன்ற இமாம்களுக்கெல்லாம் அத்தகைய பாதகமான வார்த்தைகளை பயன்படுத்துவதை விட்டும் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அந்தகராக இருந்தார்கள். வெளிப்பார்வை அவர்கள் தெரியாமல் இருந்திருக்கலாம், ஆனால் ஆன்மீக பார்வை, அந்தரங்க பார்வையிலே அவர்கள் உச்சாணி கொம்பிலே இருந்தார்கள். சொல்லுவார்கள், அல்லாஹுடைய அச்சத்திலே அழுது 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 இவர்களுடைய கண் பார்வை மங்கிவிட்டது என்றெல்லாம் அவர்களை பற்றி கோடிட்டு காட்டுகிறார்கள். அத்தகைய இமாம் திர்மிதீ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு கட்டத்திலே ஹஜ்ஜுக்காக வேண்டி செல்லும் பொழுது ஒரு முஹத்திஸை சந்திக்கிறார்கள். அந்தவை ஹஜ்ஜுக்கு மக்காவுக்கு போற வழியிலே ஒரு முஹத்திஸை சந்திக்கிறார்கள். மாபெரும் ஹதீசு கலையிலே நிபுணரான அவர்களுடைய பெயர் பதிவு செய்யப்படலை. அவர்கள்ட்ட இருந்த ஹதீஸை தேடுவதற்காக வேண்டி போய் உட்காரும் பொழுது இவர்கள்ட்ட இருந்த அந்த கல்வி தேட்டத்தை அந்த ஷேக், அந்த உஸ்தாது உணர்ந்து கொண்டவராக சொல்கிறார்கள். ஒரு கலமையும் பேனாவையும் மைக்கூட்டையும் கொண்டு வாங்குறாங்க, நான் ஹதீஸை போதிக்கிறேங்கிறாங்க. சரி, இவர்கள் தேடி தேடி பார்க்குறாங்க, கிடைக்கவே இல்லை. எங்க போய் மைக்கூட்டை தேடுறது, எங்க போய் கலமை தேடுறது என்பதாக இருந்தாலும் அல்லாஹுவின் மேல் இருந்த அந்த தவக்குல் அடிப்படையிலே அவர்கள் அந்த உஸ்தாதுக்கு முன்னால், அந்த ஷேக்குக்கு முன்னால் உட்கார்ந்துட்டாங்க. அவர்கள் ஹதீசுகளை அப்படியே அருவி என கொட்டுகிறார்கள் கொட்டுகிறார்கள். இவர்கள் ஒரு பேப்பரை கையில் வச்சிருந்தாங்க. அந்த நேரத்தில் கிடந்த ஒரு பேப்பர் துண்டு மாதிரி தெரியுது. கையில் வைத்து கொண்டு இவர்கள் அந்த ஹதீஸை வந்து களிமா அவர்களால் அப்படியே எம்டியாக எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணுமே இல்லை, பேனாவும் இல்லை, மைக்கூடும் இல்லை, அந்த களிமா அவர்களால் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த உஸ்தாதோடைய பார்வை இவர்கள் பேர்ல பட்டுடுச்சு. யதார்த்தமா பேப்பரை பார்க்கறாங்க, பேப்பர்ல ஒண்ணுமே இல்லை, காலி பேப்பராக இருக்குது. சரியான கோபம் அந்த உஸ்தாதுக்கு. கூப்பிட்டு கண்டிச்சாங்க, எம்பா நான் பெருமானாருடைய ஹதீஸை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நபியினுடைய வார்த்தைகளை நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், நீ நேரத்தை எல்லாம் வீணடித்து விட்டாயா, பேப்பரை வச்சு உன் கையினால நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க எழுதாம என்பதாக சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட 60-70 ஹதீஸுகள் அந்த கொஞ்ச நேரத்தில் அவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. இவர்கள் இதை விட அதிகமாக பேசியிருந்தாலும் நடக்கிற சங்கதி வேற. அப்ப அவர்கள் சொல்லுகிறார்கள், தி ஹுசூர், நீங்க சொன்ன ஹதீஸை எல்லாம் நான் அப்படியே சொல்லட்டுமாங்கிறாங்க. அவர் ஆச்சரியப்படுறாரு, பேப்பர்ல ஒண்ணுமே இல்லை, வாய்மொழியால் கேட்டது தானே, செவிதாழ்த்தி கேட்டிருக்கிறார், எப்படி சொல்லுவார் என்பதாக சொன்னா, இந்த ஷேகு சொன்ன உஸ்தாது சொன்ன அத்தனை ஹதீசுகளையும் ஒரு ஹர்ஃபு விடாம, ஒரு இடத்தை கூட அவர்கள் விடாம அப்படியே ஒப்புவித்தார்கள். ஆச்சரியப்பட்டுட்டாங்க அவங்க. துவா செஞ்சு அனுப்புனாங்க பாருங்க. அதில் கிடைத்தது தான் இமாம் திர்மிதீ ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்களுக்கு கிடைத்த உயர்வு என்றெல்லாம் அவர்களை பற்றி பேசப்படுகிறதே. இதுதாங்க வரலாற்றில் நிறைந்து புகழ்ந்து இவர்கள் காணப்படுகிறார்கள் என்பதாக சொன்னா நபியின் மீது இருந்த காதலாக இருக்கும். உங்களுக்கெல்லாம் தெரிந்த செய்திதான், இருந்தாலும் சொல்வதற்கு நான் ஆசைப்படுகிறேன். ஷாஹ் அப்துல் அசீஸ் தெஹ்லவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தனது ஆஜுலத்துன் நாஃபியா என்ற கிதாபிலே அவர்கள் சொல்ல வருகிறார்கள். ஹதீஸ் துறையிலே இந்த கிதாபுகளை எல்லாம் பட்டியலிடுவார்கள், தரம் பிரிப்பார்கள். சஹீஹ் என்பதாக, ஜாமி என்பதாக, சுனன் என்பதாக, முஸ்னத் என்றெல்லாம் சொல்ல வருகிறார்கள். சஹீஹ் என்பதாக சொன்னால் புகாரிக்கும் முஸ்லிமுக்குத்தான் அந்த பெயர் பொருந்தும். இருந்தாலும் கூட எல்லா ஹதீஸுக்கு, அதாவது 6 கிதாபுகளுக்கும் 6 இமாம்களால் கோர்வை செய்யப்பட்ட அந்த கிதாபுகளுக்கெல்லாம் சிஹா சித்தா என்பதாக மிக அரவணைத்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தையாக இருக்கும். ஆனால் ஜாமி என்பதாக சொன்னால் 8 விஷயங்கள் அதில் அடக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த 8 விஷயங்கள், ஒன்று சீரத்து, இரண்டாவது ஒழுக்கம் சம்பந்தப்பட்டது, மூணாவது தப்சீரு, நாலாவது அக்காயிது, ஐந்தாவது ஃபித்னாக்கள் சம்பந்தப்பட்டது, ஆறாவது ஹுக்காம்கள் சம்பந்தப்பட்டது, ஏழாவது அஷராத்து சம்பந்தப்பட்டது, கியாமத்தினுடைய அடையாளங்கள், பிறகு மனாக்கிபுகள். இந்த 8 விஷயங்கள் எந்த ஹதீசு துறையிலே எந்த கிதாபிலே ஒருமித்த இடத்திலே கோர்வை செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த ஹதீசு ஜாமியாக இருக்கும். இது புகாரிக்கும் இந்த இடமில்லை, முஸ்லிமுக்கும் இந்த இடமில்லை. அப்படிப்பட்ட ஒரு ஜாமி இருக்கிறது என்பதாக சொன்னா அது திர்மிதீ ஷெரீஃபு மாத்திரம்தான் என்பதாக சொல்ல வருகிறார்கள். அதற்கு அடுத்ததாக சுனன் முஸ்னத் என்பதாக இதனுடைய பட்டியல்கள் எல்லாம் தொடர்கிறது. ஆக சொல்ல வந்த செய்தி என்னவென்று சொன்னால், இது ஒரு மாபெரும் கனிமத் பொருளாக இருக்கும். இமாம் புகாரியே ஒரு இடத்திலே இவர்களை பற்றி அடையாளம் சொல்லும் பொழுது, நானே எத்தனையோ பேர்த்த வந்து ஹதீசுகளை கோர்வை செய்திருக்கிறேன், கேட்டு கேட்டு எனக்கு மாணவர் எத்தனையோ ஹதீசுகளை என்கிட்ட இருந்து இவர்கள் கோர்வை செய்திருக்கிறார்கள். என்ன ஒரு ஆச்சரியம் என்பதாக சொன்னா, அலிம்து மின்ஹு ஹதீசன், இவர்கள்ட்ட இருந்து நான் ஒரு ஹதீஸை படிச்சிருக்கிறாங்க. எங்க இருக்குது பார்த்தீங்களா இஸ்லாம் தீன் அப்படிங்கிறது? பணிவின் உச்சத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். நபியின் மீது கொண்ட காதலுக்கு எல்லை இல்லாமல் அவர்கள் இருக்கிறார்கள் என்றுதானே நாம் சொல்ல வேண்டும். இதையெல்லாம் வேறு எந்த கண்ணோட்டத்தில் போய் நீங்கள் பார்ப்பீர்கள்? நபியினுடைய திருவார்த்தைகளிலே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திரு செயல்களிலே, அவர்களுடைய திரு மௌனங்களிலே அவர்கள் கண்ட அந்த இஷ்கு தான் இன்றைக்கு சிஹா சித்தா என்று சொல்லப்படக்கூடிய 6 சஹீஹான கிரந்தங்களாக இருக்கும். அதில் மிக உயர்ந்த இடத்தில், எல்லாமே உயர்ந்த இடம் புகாரி ஷரீஃபுக்கு இருக்கக்கூடிய உயர்ந்த இடம் என்பதாக சொன்னா அதற்கு ஒரு எல்லை கிடையாது. அத்தகைய உயர்ந்த இடங்களில் இருக்கக்கூடிய ஒன்றுதான் திர்மிதீ ஷரீஃபாக இருக்கும். அதில் வரக்கூடிய SHAMAYIL TIRMIDHI, நபியினுடைய திரு அங்க அடையாளங்களை பற்றி, அவர்களுடைய திரு செயல்களை பற்றி தனியாக எழுதப்பட்ட அந்த கிதாபினுடைய மஜ்லிஸை எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. இதை கியாமத்து வரை தொடர்ந்து நடைபெறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக என்று வேண்டி விரும்பி துஆ செய்த வண்ணமாக வாய்ப்பளித்த இதன் பொறுப்பாளர்கள் எல்லோருக்கும் ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா என்ற துஆவின் வாயிலாக தெரியப்படுத்தி நிறைவு செய்கிறேன்.
ஆமீன்.
வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. الله.